நூத்தி ஐம்பது படங்களுக்கு மேல நடிச்சும் தேசிய விருது வாங்க அதிர்ஷ்டம் இல்லாத நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சரத்குமார். சரத்குமார் இப்பதான் அரசியலுக்கு வந்து ஒரு ட்ரோல் மெட்டீரியலா தெரிகிறாரு. ஆனா ஒரு காலகட்டத்துல நம்ம தமிழ் சினிமாவையே கட்டி ஆண்டவர்னு சொல்லலாம். ரசிகர்கள் இவருக்கு சுப்ரீம் ஸ்டார் அப்படின்ற பட்டத்தையும் கொடுத்தாங்க. நைன்டிஸ் காலகட்டத்துல வில்லனா நம்ம தமிழ் சினிமாக்குள்ள அறிமுகமாகி அதுக்கப்புறமா ஹீரோவா நடிக்க ஆரம்பிச்சாரு. தமிழ்ல ஏகப்பட்ட ஹிட் படங்களை இவர் கொடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது படங்களுக்கு மேல இவர் நடிச்சிருக்காரு. இப்போ சில படங்கள்ல குணச்சித்திர கேரக்டரும் தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. நூத்தி ஐம்பது படங்கள் நடிச்சுமே இன்னைக்கு வரை இவர் ஒரு தேசிய விருது கூட வாங்கினது கிடையாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரஜினிகாந்த். சூப்பர் ஸ்டாரா தமிழ் சினிமாவுல இன்னைக்கும் ரவுண்டு கட்டிட்டு வரக்கூடிய நம்ம தலைவருக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு வருஷம் சினிமா அனுபவம் இருக்கு. இது வரைக்கும் நூத்தி எழுபது படங்கள் நடிச்சுமே இன்னைக்கு வரை இவரால ஒரு தேசிய விருது கூட வாங்க முடியல. தொடர்ந்து படங்கள்ல நடிச்சிருக்காரு. எத்தனையோ பல மெகா பிளாக் பஸ்டர் படங்களை நம்ம தமிழ் சினிமாவுக்கு கொடுத்திருக்காரு. இது வரைக்கும் பத்ம பூஷன், பத்ம விபூஷன், தாதா சாகேப் பால்கே அப்படின்ற உயரிய விருதுகள்லாம் இவருக்கு கிடைச்சிருக்கு. ஆனா எந்த ஒரு படத்துக்காகவும் தேசிய விருது மட்டும் இது வரைக்கும் ரஜினிகாந்த் வாங்கினது கிடையாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நம்ம சிவாஜி. நடிப்பு சக்கரவர்த்தியான நடிகர் சிவாஜி கணேசன் இது வரைக்கும் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி அப்படின்னு மொத்தமா இருநூத்தி எண்பத்தி எட்டு படங்கள் நடிச்சிருக்காரு. அதுல ஹீரோவா மட்டும் இருநூத்தி ஐம்பது படங்கள்ல நடிச்சிருக்காரு. இருநூத்தி ஐம்பது படங்கள் ஒரு ஹீரோவா, அதுவும் நாலு இண்டஸ்ட்ரி சேர்த்து ஒரு நடிகர் நடிச்சிருக்காரு அப்படின்னா அது சிவாஜி மட்டும்தான். இவரோட தனித்துவமான குரல் வளமும் தெளிவான உணர்ச்சி பூர்வமான தமிழ் உச்சரிப்பும் இப்ப இருக்கக்கூடிய நிறைய இளம் நடிகர்களுக்கு மிகப்பெரிய முன் உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இவருக்கு பத்மஸ்ரீ, பத்மபூஷன், தாதா சாகேப் பால்கே விருது, செவாலியர் மாதிரியான விருதுகள் எல்லாமே கிடைச்சிருக்கு. நம்ம எல்லாருமே நடிப்பை கத்துக்கணும் அப்படின்னா சிவாஜியை பார்த்து தான் கத்துக்கணும் அப்படின்ற ஒரு பெயரும் இவருக்கு உண்டு. இவ்வளவு சம்பாதிச்ச இவரால எந்த ஒரு படத்துக்கும் தேசிய விருது மட்டும் வாங்க முடியாம போயிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அர்ஜுன். தமிழ்ல மட்டும் இல்ல பிற மொழி படங்கள்லயும் மேக்சிமம் சண்டை காட்சிகள்ல நடிச்சு எல்லாரையும் மிரட்டி விட்டுருவாரு அர்ஜுன். நம்ம தமிழ் சினிமாவுல மட்டும் இல்ல தெலுங்கு, மலையாள படங்கள்ல கூட அர்ஜுன் ஒரு ஆக்ஷன் கிங்கா தான் எல்லாருக்குமே தெரியும். நைன்டிஸ் காலகட்டத்துல டாப் நடிகரா எத்தனையோ தரமான படங்களை நம்ம தமிழ் சினிமாவுக்கு கொடுத்திருக்காரு. நம்ம இந்தியாவை எத்தனையோ படங்கள்ல காப்பாத்திருக்காரு. ஹீரோவா, வில்லனா, குணச்சித்திர கேரக்டர்னு மொத்தமா நூத்தி ஐம்பது படங்களுக்கு மேல அர்ஜுன் நடிச்சிருக்காரு. ஆனா ஒரு வாட்டி கூட இவருக்கு தேசிய விருது இன்னும் கொடுக்கல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சத்யராஜ். கோயம்புத்தூர் பாஷையில எயிட்டிஸ் மற்றும் நைன்டிஸ் காலகட்டத்துல சும்மா கலக்கிட்டு இருந்தவர் தான் சத்யராஜ். இவர் நம்ம தமிழ் சினிமாக்குள்ள வரும்போது ஒரு மிரட்டலான வில்லனா தான் வருவாரு. ஆளு பாக்குறதுக்கு வேற ஹைட் அண்ட் வெயிட்டா இருப்பாரா, இவரை பார்த்தாலே பயமா இருக்கும். ஒரு நக்கல் நையாண்டி பேச்சும் இவர்கிட்ட ரொம்ப அதிகமா இருக்கும். ஆரம்பத்துல வில்லனா இருந்துட்டு அதுக்கப்புறமா படிப்படியா நம்ம தமிழ் சினிமாவுல ஹீரோவா மாறினாரு. ஒரு கட்டத்துல தொடர்ந்து ஹீரோ கேரக்டர் பண்ணி எல்லா படமும் பிளாப் ஆனதுனால குணச்சித்திர நடிகரா மாறினாரு. அதுக்கப்புறமா சத்யராஜ் இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவோ அற்புதமான கேரக்டர்லாம் பண்ணியிருக்காரு. முக்கியமா பாகுபலி கட்டப்பா கேரக்டர்லாம் என்னைக்குமே நின்னு பேசும் கரெக்டா. இது வரைக்கும் சத்யராஜ் எல்லா மொழிகளையும் சேர்த்து இருநூறு படங்களுக்கு மேல நடிச்சிருக்காரு. ஆனா இது வரைக்கும் ஒரு வாட்டி கூட தேசிய விருது வாங்கினது கிடையாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரபு. சிவாஜியோட மகனா தமிழ் சினிமாவுல என்ட்ரி கொடுத்தாலும் பிரபுவுக்குன்னு ஒரு தனி ரசிகர் கூட்டத்தையும் இவர் உருவாக்கிக்கிட்டாரு.
அந்த அளவுக்கு ஆரம்பத்துல ஹீரோவா இவர் ஏற்று நடிச்ச நிறைய படங்கள் ஹிட் ஆயிருக்கு. சிவாஜி அளவுக்கு சினிமாவுல உச்சம் தொடாட்டாலுமே நல்ல கதையம்சம் கொண்ட எத்தனையோ படங்கள்ல பிரபு முக்கியமான கேரக்டர்ஸ்லாம் பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் இவருக்கு தேசிய விருது கிடைச்சதே கிடையாது. அப்பா மிகப்பெரிய நடிப்பு சக்கரவர்த்தி, அவருக்கே கிடைக்கல, மகனுக்கு ஏமாத்திரம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.